நாய்க்கு நிக்க நேரம் இல்லை, செய்ய வேலை இல்லை அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. சிலரை பார்த்தா எப்பயுமே ஏதோ ஒரு வேலையோட அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டு இருக்க மாதிரியே இருக்கும். அவங்கள பார்த்தா எப்பயுமே அவங்க ஏதோ ஒன்று பிரயோஜனமாக செய்துட்டு இருக்க மாதிரியே இருக்கும். ஆனால் முடிவில் பார்த்தா அவங்க எந்த உருப்படியான வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்க மாட்டாங்க. தேவையில்லாத காரியங்களுக்காக அவங்க ஓடி ஓடி தன்னுடைய நேரத்தை விரயம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இப்படிப்பட்டவர்களுக்காக தான் இந்த பழமொழியை சொல்லுவாங்க. நம்ம அங்கேயும் இங்கேயும் ஓடுறதோ இல்லைன்னா எப்பயும் வேலை செய்துட்டு இருக்கிறதுலையோ தவறு கிடையாது. ஆனால் பிரயோஜனமான வேலைகளை செய்யணும், உருப்படியான வேலைகளை செய்யணும். சும்மா வேலை செய்கிற மாதிரி மற்றவங்களுக்கு காட்டுறதுனாலையோ அங்கே இங்கேயும் வெட்டித்தனமாக ஓடுறதுனாலையும் எந்த பிரயோஜனமும் இல்லை.